முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். முருகாசரணம், கந்தாசரணம், ஓம் சரவணபவாய நம. மேஷம் முதல் மீனம் வரையுள்ள 12 ராசிகளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இன்று விஸ்வாச வருடம் கார்த்திகை மாதம் 1ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 நவம்பர் மாதம் 17ஆம் நாள். மேஷம், தொழிலில் சில மாற்றங்களை செய்து முடிக்கவிருப்பீர்கள். எதிரிகள் உங்கள் பலனை கண்டு ஒளிந்து மாறுவார்கள். எதிர்ப்புகளை எல்லாம் சமாளித்து வெற்றி காணக்கூடிய நாளாக இன்று இருக்கிறது. உங்கள் ரகசியங்களை காப்பதற்கு, அதுவும் நிர்வாக ரீதியான ரகசியங்களை காப்பதற்கு மிகவும் முயற்சி செய்வீர்கள். புதிய நண்பர்கள் சேருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். கோபத்தை கொஞ்சம் குறைத்து கொண்டால் நல்லது. கோபதாபத்தால் தான் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் அதிகம் வரும். குழந்தைகளின் திறமைகள் வெளிச்சத்திற்கு வந்து உங்களுக்கு பெரும் புகழையும் கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழில்சார் அலைச்சல்கள் அதிகம் இருந்தாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு. பெண்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சுக்கிரன் ஏழில் ஆட்சி செய்வதால் வாழ்க்கை துணை உங்களுக்கு மிகவும் அனுகூலமாகவும் ஆதரவாக இருப்பார்கள். ஆகவே இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். ரிஷபம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள். ஆனால் நீங்கள் மட்டும் உங்கள் விருப்பங்களை மாற்றிக்கொண்டே இருந்து திருப்தி அடையாத நிலையில் இருக்கிறீர்கள். தேவையான விருப்பத்தை மட்டும் போக்கஸ் செய்து அதுக்காக தெளிவாக திட்டமிட்டு செயல்பட்டால் உங்களுக்கு உங்கள் விருப்பங்கள் நிறைவேறி ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். எல்லாவற்றிலும் விருப்பங்கள் நிறைவேறும், ஆனால் திருப்தியின்மை காணப்படும். பெண்கள் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதால் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டிய சூழல் என்று. நிர்வாகத் திறமை நன்றாக வெளிப்படும். தெளிவாக திட்டமிட்டு காரியங்களை சாதிப்பீர்கள். நிதானமாக பதட்டமில்லாமல் அவசரப்படாத காரியங்கள் எல்லாம் என்று வெற்றி பெறும். நண்பர்கள் சேர்வார்கள், புதிய நண்பர்கள் இணைவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். நண்பர்களால் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். அக்கம் பக்கத்தினரால் செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்களால் சிறு சங்கடங்கள் வந்து சேரும். குழந்தைகளின் மனமாற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அவர்களுடைய வளர்ச்சிக்கு, அவர்களுடைய முயற்சிக்கு நீங்கள் உதவிகரமாக இருப்பீர்கள்.
தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். கிடைக்கின்ற லாபத்தை சிறப்பாக முதலீடு செய்து வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் கோபதாபத்தை குறைத்து கொண்டு அவருடைய ஆளுமைத்தன்மையை அனுசரித்து நண்பர்கள் போல் பழகினால் இந்த நாளை போல் இனிய நாள் வேறு எதுவும் இல்லை உங்களுக்கு. மிதுனம். திட்டங்கள் உங்களுடைய திறமைகளெல்லாம் சில மாற்றங்களை செய்வீர்கள். புதிய திட்டங்கள், புதிய திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். பெண்கள் உங்கள் விருப்பங்களை வரவேற்றுக் கொள்ள வளர்வதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள், அரசிடங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெற முடியாது. சகோதர நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நடக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்தக்கூடிய முயற்சிகளை செய்வீர்கள். குறுகியதொரு பயணங்கள் பிரச்சனைகளை தரும். சகோதரி ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். தாய் தாய் வழி உறவினர்களால் ஆதரவு உண்டு. தந்தை தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். சகோதரன் நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதால் என்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். கடகம். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் எல்லாம் உங்கள் விருப்பம் போல நிர்வாக திறமையாலும் வெற்றி பெறும். ஆனால் நீங்கள் அதை அவசர கதியிலோ அல்லது துரித கதியிலோ பதட்டப்படாமல் நிதானமாக செய்தால் வெற்றிகளை காணலாம். நண்பர்கள், சகோதரர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவி புரிவார்கள். உங்களுடைய குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு அபரிதமாக இருக்கிறது. தந்தை உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். தந்தை தந்தை போன்ற மூத்தவருடைய சொல் கேட்டு நடப்பது நல்லது, அது முக்கியம். பெண்கள், பெண் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தேவையற்ற பிரச்சனைகளை தருவது என்பதால் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் அதிகாரிகளின் ஆதரவு, மூத்தவர்களின் ஆதரவு உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கும், பொறுப்புகள் அதிகரிக்கும். அதையெல்லாம் தெளிவாக தேர்ந்தெடுத்து இன்று தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பதிவு செய்வீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் குடும்பத்திலும் தொழிலிலும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். சிம்மம். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் ஆதாயம் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய பேச்சில் அடிக்கடி ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். கடினமாக இருந்தாலும் பேச்சின் தன்மையை அடிக்கடி மாற்றிக்கொண்டிருப்பீர்கள். பெண்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுவதால் கவனம் கண்ணியமாக பழக வேண்டும். உறவினர்கள் ஆளுமைத்தன்மை அதிகரித்து காணப்படுவதால் அவர்களை உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது.
நண்பர்கள் சகோதரர்களால் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். உறவினர்கள் அனுகூலமாக இருப்பார்கள். யாரிடமும் உங்களுடைய கோபதாபத்தை காண்பிக்காமல் இருந்தால் அதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் சில எதிர்ப்புகள், பிரச்சனைகள், விமர்சனங்கள் எல்லாம் தோன்றும். அதையெல்லாம் சமாளித்து தான் வெற்றி காண வேண்டும். குழந்தைகள் விஷயத்தில் சில அலைச்சல்கள், விரயங்களை சந்திக்க நேரிடலாம். வாழ்க்கை துறையை பொறுத்தவரையில் அந்நியர் போல் நடந்து கொண்டாலும் உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வார்கள் என்பது நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். கன்னி, புதிய சிந்தனை, தன்னம்பிக்கை தோன்றும். அதனால் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்வதில் உங்களுடைய நிர்வாகத்திறமை புலப்படும். சகோதர நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். பெண்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தெளிவான திட்டங்கள் மூலம் தொழிலில் வெற்றியை பதிவு செய்வீர்கள். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தருகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி உங்களுக்கு அனுகூலமாக ஆதரவாக இருப்பதால் அவர்களை நீங்கள் அனுசரித்து சென்றால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். துலாம், தொழிலில் சில அலைச்சல்களை சந்தித்தாலும் வெற்றி உங்களுக்கு என்பதில் எந்தவித கவலையும் வேண்டாம். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை அபரிதமான வளர்ச்சியை தரும். ஆனால் அதை குடும்பத்தில் காண்பித்தால் அது கோபதாபத்திலும் சண்டையில் போய் முடியும். நண்பர்கள் சகோதரர்களெல்லாம் உங்களுடைய மனமறிந்து நடப்பார்கள். தந்தை சொல் கேட்டு நடப்பது நல்லது. விரும்பிய பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் பணிசுமை அழுத்தங்கள் எல்லாம் கூடும். இருந்தாலும் வெற்றி உங்களுக்கு என்பதால் அதை தைரியமாக செய்து கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையிடம் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. அவர்கள் உங்கள் சொல்படிதான் கேட்டு நடப்பார்கள். ஆனால் நீங்கள் தான் ஈகோ என்ற பிரச்சனையில் உங்களுடைய ஜபர்தஸ்தை காட்டி இந்த நாளை கெடுத்துக் கொள்வீர்கள். அதை விடுத்துவிட்டு அவர்களுடைய பேச்சையும் கேட்டு உங்கள் பேச்சை கேட்டு நடக்கும் அவரையும் அனுசரித்து நடந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். விருச்சிகம், உங்களுடைய செல்வாக்கான நிலையால் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். உங்களுக்கு சுயதொழில் லாபத்தை தரும். நிர்வாகத்திறமை, ஆளுமைத்தன்மை அதிகரிக்கும். நண்பர்கள் சகோதரர்களால் உங்களை சார்ந்து இருப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் அல்லது திறமையான பயணங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் உங்கள் இலக்குகளை வரலாற்று சாதனைகளாக பதிவு செய்து வெற்றி கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியும் பெருமையும் பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். மாற்றங்களை செய்வதன் மூலம் லாப வருமானங்களை அதிகரித்து காண்பீர்கள். பெண்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதால் கவனமும் கண்ணியமாக பழகுவது நல்லது. உறவினர்கள் சிலர் சங்கடங்களை தரும் என்பதால் அவர்களை தவிர்ப்பது நல்லது. ரொம்ப முடிஞ்சு போச்சுன்னா ஒரு டீ, டிஃபன், காஃபி ரேஞ்சில் நிப்பாட்டிக்கோங்க.
வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் செலவுகளை எடுத்துக் கொள்வதற்காக அவர் இருப்பார். இருந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் சிரித்துக்கொண்டே சமாளித்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். தனுசு, தொழிலில் சில எதிர்ப்புகள், பிரச்சனைகள், விமர்சனங்கள் வரும். வீண் அலைச்சல்கள் வரும். நிர்வாக திறமைக்கு சோதனைகள் வரும். நண்பர்கள், சகோதரர்கள் விரோதிகளாக மாறுவார்கள். அவையெல்லாம் சமாளித்து வெற்றி பெற வேண்டும். ஆனால் உங்களுடைய வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் பெண்கள், பெண் ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் தெளிவான திட்டங்கள், திறமைகள் மூலம் உங்களுக்கு வெற்றிகளை பதிவு செய்வீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்டிப்பு, கண்காணிப்பு, வழிகாட்டுதல் எல்லாம் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அதிகார மையத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் நீங்கள் அவருடைய கெடுபிடிக்கு உள்ளாவீர்கள் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் செலவுகள் இழுத்து தரக்கூடிய ஆளாக இருந்தாலும் அவர்கள் உங்களுக்கு நல்லதொரு வளர்ச்சியை தருவதற்கான அனுகூலத்தையும் ஆதரவையும் தருவதால் அவர்களை அனுசரித்து நடந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கும்பம், வேலையில் பணி அழுத்தம், பணி சுமை இவையெல்லாம் கூடும். வீண் விமர்சனங்கள், வீண் பழிகள் வரும். இருந்தாலும் அதையெல்லாம் உங்களுடைய நிர்வாக திறமையாலும் நண்பர்கள், சகோதரருடைய அனுகூலத்தை ஆதரவாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். பெண்களின் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருக்கும். குடும்பத்தில், தொழிலில் மூத்தோர் அல்லது அனுபவஸ்தர்கள் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். குழந்தைகள் விஷயங்கள் அவருடைய செயல்பாடுகள் திருப்தியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். உங்களுடைய செல்வாக்கு அதிகார மையங்கள் மாற்றப்படும் என்பதால் தைரியமாக இருந்து அவர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரை உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு அவர்கள் உறுதுணையாக இருப்பதால் அவர்கள் அனுசரித்து செல்வது உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. கும்பம், இன்று உங்களுக்கு வேலையில் பணி அழுத்தம், பணி சுமைகள் ஏற்படும். வீண் விமர்சனங்கள், வீண் பணிகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். பெண்கள் உங்களுடைய செல்வாக்கு உயர்த்துவதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். தந்தை போன்றவர்கள், நண்பர்கள், சகோதரர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பயணங்கள் உங்களை தேடி வரும். அதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் அதிக பணிச்சுமை ஏற்படும். குடும்ப சுமையும் தொழில் சுமையும் ஒன்றாக சமநிலை செய்து நீங்கள் வேலை பார்க்க வேண்டிய சூழலில் இருக்கிறது. குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்டிப்பு, கண்காணிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது.
குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையுடன் ஒரு சிறு பிணக்குகள் ஏற்பட்டாலும் அது தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் அதை நீங்கள் கவனத்தில் கொள்வது நல்லது. அவர்கள் செயல்பாடு திருப்திகரமாகத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் தான் ஏழரை இழுத்துட்டு அவங்கள்ட்ட பிரச்சனையை உண்டாக்கிட்டு இருப்பீங்க. கொஞ்சம் சும்மா இரு, நன்றாக இருக்கும் என்பது உங்களுக்கு தான் பொருந்தும். அது வாழ்க்கை துணையிடம் கடைபிடித்து கொள்ளுங்கள். வாழ்க்கை நன்றாக இருக்கும். மீனம், தெளிவாக திட்டமிடுவீர்கள். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை எல்லாம் தெளிவாக திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய செல்வாக்கு கூடும். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்திறமை அதிகரிக்கும். நண்பர்கள், சகோதரர்கள் எல்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலத்தை தரும். பெண்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால் கவனம் கண்ணியமாக பழக வேண்டும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. திட்டங்களை அடிக்கடி மாற்றிக்கொள்ளாமல் ஒரு முகப்படுத்தி தேவையான திட்டங்களை தெரிவு செய்து அதை செயல்படுத்தி வெற்றி காணலாம். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு, ஆளுமைத்தன்மை, அவருடைய நட்பு வட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை ஆதரவையும் தரும். ஆகவே மகிழ்ச்சியாக இருக்கலாம். அவருடைய மனமாற்றம் அல்லது உங்கள் மனமறிந்து நடப்பது உங்களுக்கு இன்னும் இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கும். அவர்களை அனுசரித்து நடந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் துணை புரிவது. ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வார். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வெளியுரைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் இது போன்ற வீடியோக்கள் உங்களுடைய முகப்பு திரையில் நீங்கள் தேடாமலே நோட்டிஃபிகேஷனாகவோ காணொலியாகவோ வந்து உங்களை தரிசனம் செய்யும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.